ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா கிங்ஸ் லெவன் பஞ்சாபுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் இடையிலான போட்டியில் செம்மையான ஒரு பவுலிங்கை வந்து போட்டிருக்காரு சாம் கரன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மேட்ச்சில் டெல்லி அணியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வெற்றிக்கு நெருங்கிட்டாங்கன்னே சொல்ல முடியும். போன மேட்ச் வந்து கொல்கத்தாக்கு எதிரான போட்டியில் வந்து பதினெட்டு பாலுக்கு பதினெட்டு ரன்கள் எப்படி அடிக்கணுமோ அந்த லெவலுக்கு வந்து இந்த மேட்சை வந்து கிட்டத்தட்ட எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கண்டிப்பாக இந்த அணி வெற்றி பெற்றுன்ற மாதிரி பார்க்கப்பட்டது. எனக்கு ரிஷப் பண்ட் களத்தில் இருந்தார். அதுக்கப்புறமா வந்து கிறிஸ் மோரிஸ், அதுக்கப்புறம் அனுமன் விகாரி போன்ற வீரர்கள் எல்லாருமே இருந்தாங்க. கிட்டத்தட்ட முதல்ல விளையாடிய கிங்ஸ் லெவன் பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபத்தி ஆறு ரன்கள் அடிச்சிருந்தாங்க. இந்த மேட்ச்சில் வந்து கிறிஸ் கெயிலுக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டு சாம் கரனை வந்து சேர்த்து ஓப்பனிங் வந்து இறக்கியிருந்தாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இந்த மேட்ச் வந்து சூப்பராகவே போச்சுன்னு கூட ஒரு கட்டத்தில் சொல்ல முடியும். பதினாறு புள்ளி நாலு பாலில் இருக்கும்போது நூற்றி நாற்பத்தி நாலு ரன்களுக்கு நாலு விக்கெட்டுகள் மட்டுமே இழந்தது. அப்போதான் ரிஷப் பண்ட் தன்னோட விக்கெட்டை இழந்துட்டு போறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா பவுலிங்கில் வந்து மிக சிறப்பான ஒரு பந்து வீச்சை மேற்கொள்றாரு. ஏன்னா சாம் கரன். சாம் கரனை பொறுத்த வரைக்கும் தன்னோட பதினெட்டாவது ஓவர் கொடுக்குறாங்க. அந்த ஓவரில் வந்து கடைசி பந்தில் விக்கெட் எடுக்கிறாரு. அதுக்கு முன்னாடியும் ஒரு விக்கெட் எடுக்கிறாரு. இதன் மூலியமாக லாஸ்ட் ஓவரோடைய ஃபர்ஸ்ட் இரண்டு பால்லையுமே இரண்டு விக்கெட்டுகளை எடுத்து ஹாட்ரிக் வேற பண்றாரு. இளம் வயதில் ஹாட்ரிக் பண்ண ஒரு வீரராகவும் இப்போதைக்கு அவர் வந்திருக்காரு. கண்டிப்பாக இந்த மேட்ச் வந்து வெற்றி பெற வச்சதுக்கான முழு காரணம் சாம் கரனே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட அவருடைய பந்து வீச்சில் ரெண்டு புள்ளி ரெண்டு பாலை போட்டு பதினோரு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து நான்கு விக்கெட்டுகளை எடுத்திருந்தாரு. கிட்டத்தட்ட இந்த மேட்சை வந்து சூப்பராக வெற்றி பெற்றிருக்காங்க கிங்ஸ் லெவன் பஞ்சாப். எனவே இந்த மேட்ச் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாக்கா சாம் கரனோட பவுலிங் எப்படி இருந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஓப்பனிங்லும் களமிறங்கி ஒரு இருபது ரன்களை பத்து பால்ல அடிச்சிருப்பார். மூணு ஃபோர் ஒரு சிக்ஸ். அதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள், வளர்ந்துட்டு வர ஆல்ரவுண்டராக விளங்கக்கூடிய சாம் கரனை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க, அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.